Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 12ஆம் தேதி மே மாதம் 2025 திங்கட்கிழமை, சித்திரை மாதம் 29ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல காலை 6:48 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் விசாக நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை 6:48 வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். பௌர்ணமி திதி இரவு 10:44 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் பிரதம திதி வந்துடுது. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. உத்தரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 6:48 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்னைக்கு ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்பதும் உச்சரிப்பதும், சிவ ஆலயங்கள் வீட்டு அருகாமையில் இருக்க சிவ ஆலயங்கள் அவரை 3 முறை நிதானமாகவும் பிரதானமாகவும் பிரதர்சனம் வருவதும், வில்வம் திருநீறு போன்ற பொருட்கள் கொண்டு பிரார்த்தனைகள் செய்வதும், அவர் அர்ஜுனனுக்கு பாஸ்துபத அஸ்திரம் வழங்கின காட்சியை போன்ல டிபியா பார்க்கறதும், அந்த கதையை பெருமையா பேசுவதும் நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான பலன்களை கொடுத்து, மேலும் கோளறு பதிகம்ங்கிற பாடலை கேட்கறது கூட இந்த சந்திராஷ்டமத்திற்கு மிகப்பெரிய ஒரு தீர்வா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்படி சந்திரன் சுவாதி விசாகம்ங்கிற 2 நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு, அப்ப இலக்கை தாக்காமல் திருப்பி வராது. ஆப்ரேஷன் சிந்தூர், ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்ற மாதிரி பெருமைப்படக்கூடிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். யாரையும் எந்த தொந்தரவும் செய்யாம எதிரிக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலை அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்குற நாள்னா இன்னைக்கு தான் பாத்துங்களேன். எத்தனை ஏவுகணை வேணாலும் விடலாம், எத்தனை சேட்டலைட்டை வேணாலும் அடிக்கலாம், எத்தனை பிரச்சனை வேணாலும் பண்ணலாம், வம்பு கலாட்டா பண்ணலாம். ஆனா காரணம் இல்லாம நாங்க அந்த வம்பு கிலாட்டாக்கெல்லாம் போக மாட்டோம்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு செம்ம தீனி இன்னைக்கு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பட்ட இடம் தெரியக்கூடாது. கொஞ்சம் apologise, sorry, please, excuse me அப்படின்னு, நான் இல்லைங்கோ எனக்கு தெரியாதுங்கோ அப்படின்னு சொல்லிட்டோம்னா ரொம்ப நல்லது. நாக்கு தெல்லேதே அப்படின்னம்னா தப்பிச்சுக்கிட்டோம்னு அர்த்தம். அது எப்படி இது எப்படின்னு எதிர்த்து கேட்குறேன், இந்த தட்டி கேட்குறேன், இந்த வம்பு கலாட்டாக்கு நான் பதில் சொல்றேன் அப்படின்னு இறங்குனீங்கன்னா மாட்டிப்பீங்க. எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது அவ்வளோ சுமூகமான விஷயம் கிடையாது. கண் எரிச்சல், தூக்கமின்மை, ஆமா சார் ஆமா சார், கண்ணு ரெண்டும் வெங்காயம் புளிச்ச மாதிரியே இருக்குது, இந்த ஆணியனை கண்டுபிடிச்சது யாரு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கூட இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த கண்ணீர் புகை குண்டு, கண்ணி வெடி வீசிட்டாங்க அப்படிங்கிறது, இந்த புகைச்சல், நமைச்சல், எரிச்சல் அப்படிங்கிறதெல்லாம் கண்ணை உறுத்தும்னா பார்த்துக்கங்களேன். ஆமா சார் ஆமா சார், கண்ணை 4 தடவை தேய்ச்சிட்டேன், ஒரு சின்ன தூசி தான், ஆனால் பாருங்க கண்ணில் விழுந்துருச்சு அப்படிங்கிற தருணம் ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கும். எதிர்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை நம்ம யாரையும் எதிரியா நினைக்கிறது இல்லை. ஆனால் நிறைய பேர் நம்மளை எதிரியா நினைக்கிறாங்க. நம்மளை எதிரியா நினைக்கிறவங்களையும் நம்ம சமரசமா நினைக்க வேண்டிய தருணம் இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சத்தம் போடாதே, சண்டை போடாதே, குழந்தைகள்கிட்ட பஞ்சாயத்துக்கள் எடுக்கவே எடுக்காதே, சண்டை போடாதே, குழந்தையுடன் குழந்தையா விளையாட வேண்டிய அமைப்பு, விளையாட வேண்டிய தருணங்கள், குழந்தைகளோட கலை படைப்புகளை பார்த்து சந்தோஷப்பட வேண்டிய தருணம். அது சிவப்பு குழந்தையாகட்டும், இல்லை கருப்பு குழந்தையாகட்டும், இல்லை வெள்ளை குழந்தையாகட்டும், ஆகக்கூடிய பச்சை குழந்தை அப்படிங்கிற நினைப்பு இருந்தால் ரைட். பல பெரியவங்களே பச்சை குழந்தையாட்டம் தான் நடந்துக்கிறாங்கன்னா பார்த்துங்களேன். வண்ணங்கள், எண்ணங்கள், ஓவியங்கள், செவுத்துல கிறுக்கிறது, பீரோவில் கிறுக்கிறது, இந்த கார்ட்போர்டில் கிறுக்கிறது, இந்த கிறுக்கல்களை பார்த்து இந்த கிறுக்கல்கள் எத்தனை ஓவியம் அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய நிலை மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். எய்த்த வீட்லேயோ பக்கத்து வீட்லேயோ இல்லை ரோட்லேயோ வாசல்லையோ குழந்தைகள் கத்துற சப்தம் கூட நமக்கு சந்தோஷமா இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்து இந்த கிட்டத்துல தான், இந்த இங்கே தான் போகணும்னு வந்துடுறான், சத்த நேரத்துல முடிச்சிடலாம் அப்படின்னு பிரயாணங்கள் சுகந்தன் அப்படின்னு சொல்ற தருணங்கள். அதாவது பிரயாணங்கள் சுகமா இருக்குமா, பயணங்கள் முடிவதில்லை அப்படிங்கிறத பார்த்துங்களேன். இளைய நிலா பொழிகிறது அப்படின்னு எங்க வரைக்கும் நினைதான், ஊர் போற வரைக்கும் நினைதான்னா பாத்துக்கங்க. அப்ப ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா உங்களை ரொம்ப பாராட்டுறது, புகழ்றது, ஐஸ் வைக்கிறது, இது போன்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பட வேண்டிய தருணம். ஹலோ அப்படின்னு யானைக்கு சின்ன பூனை போட்டியா, துணிந்து மோதித்தான் பட்டப்பாடு பாத்தியா, நாமா கண்ணு சௌக்கியமா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். வாழ்க்கை வசப்படும். அதே மாதிரி வாழ்க்கையோட அர்த்தம் புரிவதற்கான ஒரு தருணம். இந்த ஜில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா, சூப்பில் ஆரம்பிச்சு ஸ்மூதி வரைக்கும் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இந்த உருகிற ஐஸ்கிரீமு, இந்த ஃபலூதா, நீங்க வேற இதெல்லாம் சொல்லி சொல்லியே எங்களுக்கு வந்து தூண்டிடுறீங்க அப்படிங்கிற நிலை கடகராசி நேயர்களுக்கு உண்டு.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் லேசாக மூக்கு அரிக்குது சார், கண் அரிக்குது சார், கொஞ்சம் தூக்கம் வரமாட்டேங்குது அப்படிங்கிற புலம்பல் நிறைய இருக்கும். ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். 1க்கு 4 தடவை அலைய வேண்டியதாக இருக்குது, 4க்கு 5 தடவை பேச வேண்டியதாக இருக்குது, 5க்கு 6 தடவை ஓட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பாட பாட பாட்டு முடியல, பேச பேச பேச்சு முடியல, போக போக தூரம் குறைய மாட்டேங்குது, கொஞ்சம் பாரம் குறைஞ்சால நல்லா இருக்கும் அப்படிங்கிற தவிப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். கடனை பற்றின கவலை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். கடன் நெருக்கடிகள், வட்டி, வரி, வாய்தா, இஎம்ஐயோடைய பாரம், கிரெடிட் கார்டோட பில்லு, சார் மினிமம் டியூ தான் தள்ள முடியுது, இஎம்ஐ போட்டுடலாமா, இஎம்ஐக்கு வட்டி கால்குலேஷன், இதெல்லாம் சிம்மராசி நேயர்களுக்காக ராக்குடி வட்டி கணக்கு பார்க்க வேண்டிய தருணம். வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள் இருக்கும். ஆனால் கடைசியில ஷபா ஏதோ சமாளிச்சுட்டேன்டா சாமி இந்த மாசம் அப்படின்னு இந்த ஸ்கூல் ஃபீஸை பார்த்தா கண்கள் விரிய வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த ஸ்கூலு, காலேஜு, கல்லூரி, இந்த எந்த கோர்ஸு, பக்கத்து வீட்டு பையன் எடுக்கிற கோர்ஸ் எல்லாம் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கேங்கிற கவலை சிம்மராசி நேயர்களுக்கு ஜாஸ்தி. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா செய்கிறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், அளந்து தான் பேசுவேன், அளந்து தான் தருவேன். இந்த மேஜர் ஸ்கேலா மைனர் ஸ்கேலா, மேஜர் ஸ்கேலும் மைனர் ஸ்கேலும் உன்னில் பார்த்தேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த அளந்து பார்க்க வேண்டிய தருணங்கள். இவ்வளவா, 1 கிலோவா, 2 கிலோவா, இத்தனை கிராமா, இத்தனை எம்எல்ஆ, அச்சோ இப்படி அளந்து பார்த்து லிட்டர் கணக்கெல்லாம் பேச வேண்டிய நிலை கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். லிட்டர் மட்டும் எங்க பார்த்தேன் அப்படின்னு மூக்குன்னு சொல்லக்கூடாது, உடனே அளந்து பார்க்க வேண்டிய தருணம், அளந்து பார்த்து காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. அடி கணக்கா அண்ணன் தம்பி உதவுற மாதிரி அடி உதவுமா, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவுமாங்கிற கேள்வி கன்னிராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். கோபத்துடன் கூடிய ஆலோசனை, கண்டிஷனல் அட்வைஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அது என்ன சார் கோபத்துடன் கூடிய ஆலோசனை சொல்லிகிட்டே இருக்கேன் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா அன்பால கோபப்பட வேண்டிய தருணம் இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு நிர்பந்தம் தான் காரணம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை ஸ்பீடுனா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு. டிக்கெட் போடலாமா வேணாமா, அங்கே போகலாமா இங்கே வரலாமா, என்ன பண்ணலாம், வரவேற்க தயாராகிறது, வரவேற்பு வரவேற்பு. உங்க ராசியே சந்திரனோட வருகையில மெய் மறந்து சிலிர்த்து இருக்குன்னா பார்த்துக்கலாம். அப்ப நீங்களும் மெய் மறந்து சிலிர்த்து சந்தோஷப்பட வேண்டிய தருணம். நம்பிக்கை நாணயம் கைராசின்னு சொல்ல வேண்டிய தருணம். நீங்க வேற ராசின்னு உடனே அஜித் படத்துக்கு போயிடுறீங்க. அந்த ராசி அப்படிங்கிறதெல்லாம் ஜீவராசியா இல்லை என்ன ராசி அப்படின்னு பாருங்க. ராசி தான், கை ராசி தான், உங்க முகமே ராசி தான். துலாம் ராசி நேர்லயே உங்களை இன்னைக்கு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டக்காரங்க, லக்கு இதெல்லாம் சுத்தி வர வேண்டிய தருணம். ஆமாங்க ஆமாங்க, ஒரு அதிர்ஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு இந்த பூ, பழம், ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸு காசு கொடுத்தா வாங்கிடலாம். அன்பா ஒரு அன்பா ஒருத்தங்க வாங்கி கொடுக்கும்பொழுதோ, அது நம்மை தேடி வரும்பொழுதோ, திடீர்னு ஒரு அழைப்பு இதெல்லாம் வரும்பொழுதோ ஆஹா என்ன சந்தோஷம் அப்படின்னு இந்த இளநீ, கரும்புச்சாறு, டெட்ரா பேக் ஜூஸு, ஆமாம் சார் ஆமாம் சார், இந்த டிராபிக்கானா வேற ஃப்ரூட் ஜூஸா அப்படின்னு இந்த பேக்கடு ஃபுட்டில் better for you healthy for யூன்னு சொன்ன ஒரே ராசி நேயர்கள் நீங்களாக தான் இருப்பீங்க இன்னைக்கு. அப்போது ஜில்லுன்னு இருக்கிற ஜிகிருதுண்டா அந்த வெண்ணிலா ஐஸ்கிரீம் என்ன ஃப்ளேவரு அப்படின்னு, ஆமாம் சார் ஆமாம் சார், நிலா தான் சார் சந்திரன், அதுவே எங்கள் ராசியில தான் இருக்கான் அப்படின்னு இந்த வெண்ணிலான்னு சொல்கிற தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். Vanilla bean ice cream, vanilla bean milk shake, falooda அப்படின்லாம் போக நிலை துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். ஒரு உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாம். வாழ்க்கையை அனுபவிக்கணுமே தவிர ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. சிங்கத்தோட தலைமுடிய சீப்பால வரணுமே தவிர வேற எதாலையும் வரக்கூடாது. சிங்கம் திருப்பி கடிச்சிரும். அப்ப எதிரிகிட்ட எதிர்ப்புகள் இருக்கிற இடத்துல அமைதியா இருந்து மௌனமா வெளில வர்றது நல்லது. நடக்கிற காரியத்தை நீங்களே கெடுத்துடாதீங்க. வாய் திறந்து எதுவும் பேசிவிடாதீங்க, எதுவும் டிமாண்ட் பண்ணிடாதீங்க, கண்டிஷனல் போட்டுறாதீங்க, கேட்டுறாதீங்க. வருவதை எதிர்கொள்ளடான்னு சொன்ன மாதிரி வரதை ஏற்றுக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. கிடைச்சது போதும், சமாளிச்சுக்கலாம் இதை வச்சுக்கிட்டு அப்படின்னு. இந்த எக்ஸ்ட்ரான்னு சொல்ற தருணம், சுக்கிரன் உச்சமா இருக்கிற நிலை மிக சாதகமான தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. பிள்ளைகள் மூலமா நிறைய ஆதாயங்கள், பக்கத்து வீட்டு குழந்தை மூலமா கூட நிறைய சந்தோஷமான செய்திகள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், தூக்கமின்மை, என்னமான மூஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாத தருணங்கள் நிறைய இருக்கும். சந்திரனே கொஞ்சம் மறைஞ்சுதான் நிற்கிறாரு, நீங்களும் கொஞ்சம் மறைஞ்சு நின்றுக்கிறது நல்லது. அதே மாதிரி காத்திருக்க வேண்டிய அமைப்பு, உங்க ராசியே சந்திரனோட வருகைக்காக காத்திருக்கு. சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலை கொஞ்சம் சாதகமா இருக்கிறதுனால கண்டிப்பா பூர்வ ஜென்ம புண்ணியம் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பூஜைகள் இதெல்லாம் தான் சார் என்னை காப்பாத்துது அப்படின்னு கை தூக்க வேண்டிய தருணங்கள் நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை அனுபவ பாடம், வாழ்க்கை பாடம். இன்னைக்கு ஏதாவது ஒரு புது விஷயத்தை கற்றுப்பீங்க, புது விஷயத்தை தெரிஞ்சுப்பீங்க. டெக்னாலஜி டெவலப்டு சோ மச்னு சொல்ற தருணங்கள் உங்களுக்காக உண்டு. கண்டிப்பாக உங்கள் குழந்தையோ அடுத்த தலைமுறையோ ஏதோ ஒரு ஆப்பையோ ஒரு ஒரு சாஃப்ட்வேரையோ ஒரு மெத்தடையோ சொல்லி தரும் பொழுது ப்ரோட்டோகால், பாலிசி, ப்ரொசீஜர்ஸ் கொஞ்சம் புதுசாக தெரியும். ஆனால் அதில் கற்றுக்கிற சுவாரஸ்யம் மிக சந்தோஷமாக இருக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும், நம்ம பெரிய கில்லாடிப்பா, நம்ம இதெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். பட்டப்பாடி யாவுமே பாடம் தானடான. உங்களுடைய அனுபவம், உங்களுடைய கல்வி அறிவு, உங்கள் புத்திசாலித்தனம், நீங்கள் தெரிந்துக்கிட்ட விஷயம், இந்த அவேர்னஸ், ஆமாம் சார் ஆமாம் சார், ஜென்ரல் அவேர்னஸ் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உக்காந்தினா உன்னை விட நான் ஹைட்டே அப்படின்னு, என் முன்னாடி நீ இருக்கணும் குயட்டே அப்படின்னு எதிரிய குயட்டா இருக்கணும்னு சொல்ற தருணங்கள் உங்களுக்காக உண்டு. அப்ப கவிதையே தெரியுமா அப்படின்னு கேட்க வேண்டிய நிலை தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அறிவு, புத்திசாலித்தனம், கடிகாரத்தனம் கை கொடுக்கும். ஒன்னே ஒன்று, இந்த திட்டுறேன், சண்டை போடுறேன், நான் வந்து பிரச்சனை பண்றதுல பெரிய ஆளு, நானும் ரவுடியாக்கும், AK-47 PK-47லாம் தெரியும் நீங்கன்னா அப்புறம் உங்களை முட்டி போட வச்சிருவாங்க. சரணடைஞ்சிடணும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை டென்ஷன், படபடப்பு, நானும் எவ்வளோதான் கத்தி பேசுறது, நானும் எவ்வளோதான் மூச்சை போட்டு பேசுறது, மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்ற தருணங்கள் நிச்சயம் இருக்கும். அப்போ சந்திரனே உங்க ராசியில வாங்கு வாங்குன்னு வாங்குறாரு. நீங்களும் யாருக்கிட்டையாவது வாங்கு வாங்குன்னு வாங்கணும், இல்லை யாரையாவது வாங்கு வாங்குன்னு வாங்கணும்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ ஒன்றும் வம்பளுக்கணும், இல்லை வம்பளுக்கப்படணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, நீண்ட நேரம் காத்து இருக்கிறது, சிக்னல்ல மாட்டிக்கிறது, சார் முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் நிற்க முடியல, இருந்த இடத்துலையும் நிற்க முடியல, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, கடிச்சு துப்பவும் முடியல அப்படிங்கிற பரிதவிப்பு மகர ராசி நேர்களுக்கு இருக்கும். இன்னைக்கு நாள் பரிதவிப்புடன். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம். என்னத்துக்கு குறுக்க ஷார்ட்கட்டு, இந்த உடனே இந்த இன்ஸ்டன்ட் காஃபி, இன்ஸ்டன்ட் டீ ஆறி போயிருக்கும், அப்பளம் நமத்து போயிருக்கும், எண்ணெய் காஞ்சி போயிருக்கும். சார் அப்பளம் காஞ்சி போயிருக்கும், என்ன நமத்து போயிருக்கோங்கிறீங்களே, வாழ்க்கையே பல பேர்த்துக்கு நமத்து போயிருக்கு. அவங்களுக்கெல்லாம் நான் என்ன ஆறுதல் சொல்லட்டும், என்ன பலன்கள் சொல்லட்டும்? கொஞ்சம் கடினமான நாளாக தான் இன்னைக்கு நாளில் இருக்கும். வாகனங்கள் நிறுத்துறதுல பெரிய பரிதவிப்பு, வாகனத்துல மிகப்பெரிய சர்ச்சைகளுக்கு உள்ளாகக்கூடிய விஷயங்கள், வாகனத்துல காற்று கம்மியா இருக்கிறது, எரிபொருள் நிரப்ப வேண்டிய தருணங்கள், காத்திருந்து நிரப்ப வேண்டிய தருணங்கள், சில்லறை இருக்காது, கூகுள் பே வேலை செய்யாது, பேமெண்ட்டை பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஃபியூலை போட்டுக்கிறது, நன்மை தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் என்ன சார், என்ன வராதா சார், ஆயில் வராதா சார், எண்ணெய் திரவ பொருட்கள் வராதா சார், கொஞ்சம் தடைப்பட்டு வர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தாங்க முதல் எதிரி. இந்த உட்காந்துக்கிட்டே எல்லா விஷயமும் செய்யணுங்கிறத கொஞ்சம் விட்டுருங்க. நீ தான் கொஞ்சம் எப்பாடா இப்படியா அப்படின்னு இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, மிகப்பெரிய அனுபவங்கள், விமர்சனங்கள், இதை கடந்து வர வேண்டிய தருணம். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பேசி பேசி தொண்டை தண்ணியே தண்ணி எடுத்துட்டாங்க, தண்ணி தருவீங்களா, எனக்கு இல்லை, நீங்கள் தண்ணி கேட்பீங்கிறத இந்த மாதிரி சொன்னேன். அப்புறம் பொருளாதாரத்தை கேட்டு பெற வேண்டிய தருணம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும்ல, என்ன அட்ஜஸ்ட் பண்ண கிளம்பிட்டீங்களா மீனராசி நேயர்களே? கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஃபினான்ஷியல் இஎம்ஐ, வட்டி, வரி, வாய்தா, கடன் அட்டைகள், அதாங்க கிரெடிட் கார்டு இந்த பேமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரொட்டேஷன் அடிச்சு சமாளித்து அபாடான்னு வீட்டில் உட்கார வேண்டிய தருணம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மடத்துல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவண்ணாமலைக்கு ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி பிரார்த்தனை செய்து உங்களை வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.